DANTV நேயர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த காலை நன்றி வணக்கங்கள். இன்றும் வழமை போல் எம் முன்னோர் மூத்தோர் நமக்களித்த முதுசங்களின் வழி எம் மனதின் பயணமாக செவிவழி வாய்மொழி மரபாக கேட்டல், பேச்சு, அதனைத் தொடர்ந்து எழுத்து வாசிப்பாக, வாசிப்பு எழுத்தாக எம் வழி வழி வந்த மனப்பதிவுகளின் தொடர்ச்சியாக இன்று முக்கியமாக நாமும் நமக்கென்றோர் நலியா கலையுடையோம் என்றவாறு ஈழத்தில் தமிழ் நாடக அரங்கின் பிதாமகராக இவ்வாரம் ஓராண்டு நிறைவாக மனங்கொள்ளப்படுகின்ற குழந்தை மா சண்முகலிங்கம் அவர்களின் ஞாபகமாகவும் ஈழத்து சிறுவர் பாடல்கள், சிறுவர் அரங்கம் தொடர்பான சிந்தனைகளாகவும் இவ்வாரம் உங்களுடன் எனது எண்ணங்களை பகிர்ந்து கொள்கின்றேன். அவ்வகையில் சிறுவர் பாடல்களை முதல் நான் மனம் கொள்கின்றேன். எனது ஊரில் முதுபெரும் அறிஞர் அமரர் வைகா சிற்றம்பலம் அவர்களின் உரையாக அல்லது செவிவழி எனது மனப்பதிவாக அமைந்த ஒரு சந்தர்ப்பத்தை நினைவு கொள்கின்றேன். அவரது பேச்சின் கிடைத்தது குரத்தி பாடலாக, முன்னோர் பாடலாக செவிவழி என் மனப்பதிவு. குண்டுணுக்கி குணு குணுக்கி கூடகையில் கொண்டு நாங்கள் கூடகையில் கொண்டு அங்கே குனிந்து நின்று பழம் பொறுக்கும் குரத்தியர் நாம் அம்மே. இது முதுசொல். இவ்வழியேதான் ஈழத்து சிறுவர் பாடலில் எமக்கு கிடைக்கின்ற வேந்தனார் அவர்கள் பாடிய குடைபிடித்து செருப்புமிட்டு புத்தகமும் கொண்டு நாங்கள் புத்தகமும் கொண்டு அங்கே குடுகுடன நடந்து வரும் குழந்தைகளே கேளீர், மழைக்காலம் வழிவழுக்கும் மிக கவனம் மக்கள், வழியருகே வெள்ளம் உண்டு விலகி வர வேண்டும். இவ்வாறு முன்னோர்களின் வழியே எமது சிறுவர் பாடல்கள் பயணித்திருக்கிறது. இவ்வாறே எமது பஞ்சதந்திர கதைகள் என்று சொல்லப்படுகின்ற சிறுவர்களுக்கான கதை வழியாகவும் சிறுவர் பாடல்கள் நம்மை வந்தடைந்திருக்கிறது. உதாரணம், எம எம் எல்லோருக்கும் தெரிந்த நரியும் காகமும் அல்லது காகமும் வடையும் ஆக எமது சிறுவர் அரங்கில் ஆட்சி சுட்ட வடையாகவும் வந்த கதை. இங்கே பாட்டி சுட்ட வடை கதை எல்லோருக்கும் தெரியும். சிறுவர் முதல் பெரியோர் வரை, எம்மிலிருந்து இன்றும் சிறுவர்கள் வரை தொடர்கின்ற கதை.
அது கதைப்பாடலாக எவ்வாறு வருகிறது என்று சொன்னால், பாட்டி சுட்ட வடையை தூக்கி பறந்து சென்ற காக்கையார், பறந்து சென்ற காக்கையார், காட்டிலுள்ள மரத்தின் மீது களைத்து வந்து குந்தினார், களைத்து வந்து குந்தினார். வாட்டுகின்ற பசியில் அங்கு வந்திருந்த நரியனார், வந்திருந்த நரியனார், பாட்டு பாட வல்ல மச்சான் பாடு பாடு என்றனர். சால வித்தை தானிதென்று தான் உணர்ந்த காக்கையார் காலில் அந்த வடையை வைத்து காக்கா என்று கத்தினார். இது மாற்றம். முதலாவது கதையில் வந்தது காகம் நரியின் வார்த்தையை நம்பி காகா என்று பாடியதும் வடை கீழே விழுந்ததும் நான் நரி எடுத்து சென்றதும் கதை. இங்கு மாற்றம் அடைகின்றது. காகம் சாலவித்தை தானிதென்று தான் உணர்ந்த காக்கையார் காலில் அந்த வடையை வைத்து காக்கா என்று. இவ்வாறு இன்னும் ஒரு மனப்பதிவு எமது ஐந்தாம் தர பாடநூலில், தமிழ் பாடநூலில் ஒரு கதை இருந்தது, பஞ்சதந்திர கதை, எலியும் சேவலும். இது முக்கியமான சிறுவரங்கின் முன்னோடி நாடகமாக கொள்ளப்படுகின்றது. எலியும் சேவலும் ஈழத்து நம்ம எல்லோருக்கும் தெரிந்த ஆடிப்புறப்புக்கு நாளை விடுதலை பாடிய புகழ் தங்க தாத்தா என்று சொல்லப்படுகின்ற நவாலியூர் சோமசுந்தர புலவர் எழுதிய எலியும் சேவலும் சிறுவர் நாடகம். சிறுவர் நாடகம் என்ற வகையில் முதலாவதாக மனம் கொள்ளப்படுகின்ற அதே வேளையில் பஞ்சதந்திர கதை எலியும் சேவலும் சுருக்கமாக எலி தாய் எலியை கேட்கிறது, நான் வழியில் சென்று வர வேணும், வெயில் கொடுமை அம்மா, மேனி வியர்க்குதம்மா, பைய உலாவி வர பரிந்து விடை தாரும் அம்மா, பொல்லாத வெப்பும் அம்மா, புளி புழுங்கியவை இதம்மா என்று சொல்லி எலி த சே எலி, அதாவது குட்டி எலி தாயெலியை கேட்கிறது. தாயெலி சொல்லுகிறது, பொல்லாத துட்டர் மைந்தா புறத்தே பதுங்கி நிற்பார், அல்லாதன புரிவார், ஐயா நீ செல்ல வேண்டாம். இந்த பாடல் அமைப்பானது நவாலியூர் சோமசுந்தர புலவரின் பாடலில் நாங்கள் கிடைக்கின்ற அதே வேளையில் இந்த பாடலில் நமக்கு புரிந்து கொள்ளப்படுகின்ற விடயம் செய்யுள் மரபு, அதாவது எளிதில் பொருள் பொருள் கொள்ள முடியாத செய்யுள்கள் அல்லது சொற்கள் இவை தமிழ் சிறார்களுக்கு ஏற்றனவா என்கின்ற ஒரு கேள்வி இருந்தாலும் கூட ஈழத்து சிறுவர் அரங்கில் நவாலியூர் சோமசுந்தர புலவரின் எலியும் சேவலும் மனம் கொள்ளப்படுகின்றது. காரணம், அங்கே பிராணிகளின் ஊடாக சிறுவர்களுக்கு கதை சொல்லப்படுகின்றது. போலி உலகை ஏமாற வேண்டாம், போலி உலகை நம்பி ஏமாற வேண்டாம் என்கின்ற சிந்தனை அந்த எலியும் சேவலும் கதையில் கூட நல்லவர்கள் தீயவர்கள் போலவும் தீயவர்கள் நல்லவர் போலவும் இந்த உலகம் நம்மை மயக்கும், நாம் மிகவும் கவனமாக வாழ வேண்டும், வளர வேண்டும் என்கின்ற ஒரு சிந்தனை, ஒரு விதையாக நம் மனதில் விதைக்கப்படுகின்ற ஒரு நாடகமாகவும் அந்த சிறுவர் அரங்கின் முதலாவது நவாலியூர் சோமசுந்தர புலவரின் சிந்தனையை நாங்கள் மனம் கொள்வோம். இவ்வாறே இந்த வழியினிலே நாங்கள் எமது இருபதாம் நூற்றாண்டின் விடிவெள்ளியாக கொள்ளப்படுகின்ற பாரதியாரினுடைய பாடல் ப பாடலுக்கு வருவோமாக இருந்தால் அல்லது பாப்பா பாட்டிற்கு வருவோமாக இருந்தால் அங்கே ஓடி விளையாடு பாப்பா நீ ஓய்ந்திருத்தலாகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா ஒரு குழந்தையை வையாதே பாப்பா என்று அங்கே பாரதியார் பாப்பா பாடலில் கொத்தி திரியும் அந்த காக்கை அதை கூட்டி விளையாடு பாப்பா, எத்தி திருடும் அந்த கொத்தி திரியும் அந்த கோழி அதை கூட்டி விளையாடு பாப்பா, எத்தி திருடும் அந்த காக்கை என்ற அதற்கு இறக்கப்பட வேண்டும் அடி பாப்பா என்றவாறு பாடல்களுக்கு மிகவும் எளிமையான வகையினிலே பாடல்களை சொல்லி வந்த வகையை பார்க்கின்றோம். இதன் வழியேதான் ஈழத்து சிறுவர் அரங்கில், தமிழ் அரங்கில் முதல் சிறுவர் அரங்காக கொள்ளப்படுகின்ற குழந்தை மா சண்முகலிங்கம் அவர்களின் சிறுவர் நாடகம் அல்லது சிறுவர் அரங்கு கூட கூடி விளையாடு பாப்பா என்கின்ற ஒரு படைப்பாக எம்மை வந்து சேர்க்கிறது. அங்கேயும் நாங்கள் மனங்கொள்ளப்படுகின்ற விடயம் முன்னோர் வழி எமது தொடர் முன்னோர் வழி எமது பயணம் தொடர்கின்றது என்கின்ற தன்மைதான். முக்கியமாக கூடி விளையாடு பாப்பாவில் வந்தடைகின்ற சிறுவர் பாடலில் நாங்கள் கேட்கின்றது செவி வழி வந்த எமது பாடல்தான். அம்புலி மாமா அழகழ சுக்கா எங்கே போறாய், காட்டுக்கு போறேன் காட்டுக்கு ஏன் கம்பு வெட்ட. இவ்வாறு ஓசநயமும் அசைவும் இசையும் அசைவுமான பாடல் நம்மை வந்தடைகிறது நாட்டார் பாடல் வழியிலே. அழகல சுக்கா எங்கே போறாய், காட்டுக்கு போறேன், காட்டுக்கு ஏன் கம்பு வெட்ட. சிறுவர்களின் வினாக்குறி பருவத்தினை விளங்கிக் கொள்கின்ற வகையினும் எங்கே போறாய், காட்டுக்கு போறேன், காட்டுக்கு ஏன் கம்பு வெட்ட, கம்பு ஏன் மாடு சாய்க்க. இது எமது எமது பண்பாட்டின் அடியாகவும் நாங்கள் மனம் கொள்கின்ற வகையில் அமைந்திருக்கும். காட்டுக்கு ஏன் கம்பு வெட்ட, கம்பு ஏன் மாடு சாய்க்க, மந்தை மேய்த்தல் விவசாயம் என்கின்ற எமது வேளாண்மை மரபின் வழியாகவும் மனம் கொள்ளுகின்ற மரபினிலே காட்டுக்கு ஏன் கம்பு வெட்ட, கம்பு ஏன் மாடு சாய்க்க, மாடு ஏன் சாணி போட, சாணி ஏன் வீடு மழுவ. எமது உணவு உடை உறையுளில் ஏற்பட்டிருக்கின்ற மாற்றங்களையும் இவ்வேளை நாங்கள் மனம் கொள்ளலாம். சாணி ஏன் வீடு மொழுக, மண் வீடு, வீடு ஏன் பிள்ளைகள் வளர, பிள்ளைகள் ஏன் பள்ளிக்கு போக, பள்ளியேன் பாடம் படிக்க, பாடமேன். இங்கேதான் பிள்ளைகள் ஏன் பள்ளிக்கு போக என்கின்ற அந்த நாட்டார் பாடலின் வழியே எமது சிந்தனைக்கு வளம் சேர்க்கின்ற வகையில் ஆசிரியரின் கருத்தாக வருகின்றது. பிள்ளைகளேன் பள்ளிக்கு செல்ல, பள்ளிகளேன் பாடம் படிக்க, பாடமேன் மனிதராய் வாழ. மனிதர்கள்தான் எந்த கலைகளினதும் பெறுபேறு அல்லது எந்த கலைகளினதும் நோக்கம் மனித வாழ்வு, மனிதன், மனித மேம்பாடு என்பதாகவே அமையும். இந்த வகையில்தான் கூடி விளையாடு பாப்பாவினை தொடர்ந்து இன்னும் ஒருவரை நாங்கள் மனங்கொள்ள வேண்டும். முக்கியமாக பேராசிரியர் கலாநிதி மௌனகுரு அவர்கள். அவர்களின் வழியில் நாங்கள் காண கிடைக்கின்றது கிழக்கு மாகாணம் மட்டக்களப்பில் முதுசமாக கொள்ளப்படுகின்ற கூத்து மரபு. இங்கே நாங்கள் தரம் ஐந்தில் கற்ற புத்திமான் பலவான் என்கின்ற ஒரு பஞ்சதந்திர கதை இங்கே மௌனகுரு பேராசிரியர் மௌனகுரு அவர்களின் சிந்தனையில் தப்பி வந்த தாடி ஆடு என்கின்ற ஒரு சிறுவர் நாடகமாக மலர்கின்றது. முக்கியமாக அவர் மட்டக்களப்பு கூத்து மரபின் வழி வந்தவராக கொள்ளப்படுகின்ற வகையினிலே, மனங்கொள்ளப்படுகின்ற வகையினிலே அங்கே கூத்தின் மூலம் கிடைக்கப்படுகின்ற வடமோடி கூத்தின் மன்னர் வருகையாக அல்லது ராசாவின் வருகையாக கொள்ளப்படுகின்ற தந்த தகித தகித தாம் திந்த திகித திகித தெய் என்கின்ற அந்த தரு இங்கே சிறுவர்களின் பாடலுக்கும் ஆடலுக்கும் அசைவுக்கும் இசைவுக்குமாக மனம் சேர்கின்றது. எவ்வகையில் என்றால், கண்ட மிருகம் கதிகலங்க காலை வாலை சுழற்றியாட்டி சண்டைக்கார சிங்கம் இதோ தாவி பாய்ந்து வருகிறார், தந்த தகித தகித தாம் திந்த திகித திகித தெய். இவ்வாறு இன்னும் நாங்கள் சிறுவர் மரபில் இவ்வாறு வழிவந்த சிந்தனைகளை தொடர்கின்றோம். அந்த வகையில் தாத்தா சொன்ன கதை என்று ஈழத்து நவாலியூர் சோமசுந்தர புலவரின் எலியும் சேவலும் கதையினையே தாத்தா சொன்ன கதையாக ஒரு ஆக்க முயற்சியாக சிறுவர் அரங்கில் எனதும் எனது படைப்பாகவும் அல்லது ஒரு முயற்சியாகவும் தாத்தா சொன்ன கதை என்கின்ற ஒரு சிறுவர் நாடகம் எழுதப்பெற்றிருக்கின்றது. அங்கேயும் இவர்களின் வழியே நான் பெற்ற அனுபவமாகத்தான் அங்கே சேயலியின் பாடலாக வருகின்ற ஒரு பாடல், தொங்கி சுவரில் குதிப்பேன் அம்மம்மா துயரம் மறந்துடுவேன், அம்மம்மா துயரம் மறந்துடுவேன், அங்குமிங்கும் ஓடுவேன் தகிட தகிட திமி ஆடிப்பாடி ஓடுவேன் தகிட தகிட திம் தொங்கி சுவரில் குதிப்பேன் அம்மம்மா துயரம் மறந்துடுவேன், அம்மம்மா துயரம் மறந்துடுவேன். அந்த வெளியே செல்கின்ற செயலியின் மகிழ்ச்சியாக அமைகின்ற அந்த பாடலை நாங்கள் காணலாம். இவ்வாறு எமது முன்னோர்களின் வழியே எமது கால சூழல் மாற்றங்களையும் எதிர்கொண்டு சிறுவர்களின் சிந்தனைக்கு ஏற்ற வகையினிலே அவர்களின் இசையும் அசைவுமான அல்லது கேட்டல் உடல் பயிற்சியோடு தொடர்புடைய அசைவாக, சிறுவர்களின் வளர்ச்சி பாதையோடு கொள்ளுகின்ற அசைவாக, உதாரணமாக நாங்கள் நாட்டார் பாடலில் கொள்ளுகின்ற சாய்ந்தாடம்மா சாய்ந்தாடு என்று சொல்லலாம்.
மரபின்படி வளங்கள் நிறைய உள்ளன. சாய்ந்தாடம்மா சாய்ந்தாடு, ஆனையாடு மாம்பிள்ளை ஆனையாடு, சப்பானி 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 என்கின்ற இசையான அமுதங்கள் எமக்கு நிறைய உள்ளன. இவ்வாறு எமது வளமான சொற்களும் சொற்களஞ்சியமும் இசையும் சிந்தனைகளும் வழி வழியாக எமக்கும் கிடைத்திருக்கின்றன. அவ்வழியே எமது சிறுவர்களுக்கும் அந்த சிந்தனைகள் தொடர வேண்டும் என்கின்ற ஒரு நிகழ்வாகத்தான் தொடர்ந்தும் சிறுவர் அரங்கில் குழந்தை மா சண்முகலிங்கம் அவர்களின் அவர்களை மனம் கொண்டு அவர்களின் வழியே இன்றும் எமது பயணங்கள், எம்மை போன்ற பலரதும் பயணங்கள் தொடர்கின்றன. அவை சிறுவர்களின் வளமான வாழ்வுக்கு வளம் சேர்க்கும் முயற்சிகளாக அமைகின்றன என்கின்ற விடயத்தை இவ்வேளை உங்கள் முன் மனம் கொண்டு மேலும் அவர்களை அவர்களின் வழியே எமது பயணம் தொடரும் என்கின்ற நம்பிக்கையோடு உங்களை மேலும் சந்திப்பேன். நன்றி, வணக்கம்.